வெள்ளிக்கிழமை நடக்க போகிற India Australia second test match, அதாவது பிங்க் பால் ஆடுற டே நைட் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா அஸ்வினை விளையாடாமல் வாஷிங்டன் சுந்தரையே வச்சு கண்டினியூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் இந்தியா டீமில் ஆட வந்தப்ப இருந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. கடைசியாக நியூசிலாந்து சீரீஸ்லேயுமே வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். அதுக்கடுத்து ஆஸ்திரேலியா வந்தப்போ ரவிச்சந்திரன் அஸ்வினை ரெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வாஷிங்டன் சுந்தரை ஆட வச்சாங்க. ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு கிரவுண்டில் ஸ்பின்னருக்கு அதிக ஹெல்ப் இருக்காது. அதனால் ஃபாஸ்ட் பாலர்ஸை வச்சு தான் நம்ம ப்ரிடாமினண்ட்டாக விளையாடுவோம். அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தரை ஆட வச்சாங்க. ரவீந்திர ஜடேஜாவையும் ASHWIN ரெண்டு பேரையுமே வந்து ரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தருமே வந்து டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் பேட்டிங்கில் ஓரளவுக்கு நல்லாவே பண்ணாருன்னு சொல்லலாம். இந்தியா எப்பெல்லாம் ஓவர்சீஸில் விளையாடுறாங்களோ அப்பெல்லாம் ரவிச்சந்திரன் அஸ்வினை ரெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னதான் ASHWIN வந்து இந்தியாவோட நம்பர் 1 ஸ்பின்னராக இருந்தாலும் ஓவர்சீஸில் அஸ்வினுக்கு எப்போவுமே சான்ஸ் கொடுக்கறதில்ல. ASHWIN வந்து இப்போது இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா, நியூசிலாந்து அப்படின்னு எங்கே போனாலுமே அவருக்கு விளையாட சான்ஸ் தரதில்லை. போன வருஷம் மட்டும்தான் ஆஸ்திரேலியாவில் வந்து விளையாண்டார். ஆனால் இப்போது அதுவும் இல்லை, மறுபடியும் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க. வாஷிங்டன் சுந்தரோட ப்ளஸ் என்னென்னா அவர் வந்து ஒரு டெக்னிக்கலி ரைட்டான பேட்ஸ்மேன். முக்கியமாக ஒரு லெஃப்ட் ஹேண்டர் வேறு அப்படிங்கிறதுனால அவர் வந்து அவரோட சான்ஸை அதிகப்படுத்திக்கிறாரு. வாஷிங்டன் சுந்தரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அவரால் டாப் 5ல் பேட்டிங் விளையாட முடியும். அதனால் கௌதம் கம்பீர் இவரை வந்து நல்லா புஷ் பண்ணுறாரு விளையாட வைக்கிறதுக்கு. முக்கியமாக நம்ம சொல்கிறது கௌதம் கம்பீர் வந்ததுக்கப்புறம் தான் Washington Sundar ODI series, test series, T20 சீரீஸ்னு எல்லாத்துலேயுமே விளையாடுறாரு. முக்கியமாக ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. வாஷிங்டன் சுந்தரோட டேலண்ட் வந்து என்ன அப்படின்னா, நம்ம இவருக்கு 20 வயசாக இருக்கும்போது காபாவில் ஃபோர்த்து டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா கூட எப்படி பர்ஃபார்ம் பண்ணார் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தாலே தெரியும். அவ்வளோ நல்ல டேலண்ட்டு தான். ஆனால் இவருக்கு இன்ஜுரி ஆகிட்டு இருந்தது. இப்போது இவருக்கு பேக் டு பேக் சான்சஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அதை இவரும் நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. வாஷிங்டன் சுந்தரை எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்பர் 1 பிளேயரான அஸ்வினை வந்து உட்கார வச்சுட்டு வாஷிங்டன் சுந்தரை ஆடுறப்ப வாஷிங்டன் சுந்தரால் பவுலிங்லேயும் அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் பவுலிங் சிரமம். அவரால் பிங்க் பால் டெஸ்ட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்ததாக பார்க்கணும். ஆனால் பிங்க் பால் டெஸ்ட்டில் இந்தியா பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்காக போகணும் அப்படிங்கிறதுனால வாஷிங்டன் சுந்தரை தான் ஆட போகிறாங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.